தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் SUDESI இணையதள தொலைக்காட்சி.
அன்புடையர் வணக்கம். நான் அண்ணாச்சி பேசுகிறேன். இன்றைய தினம் கோவையிலிருந்து நெல்லை மாவட்டம் புறப்படுகிறேன். முன்னதாக இன்று பிற்பகல் கோவை கிழக்கு மாவட்டம் சூலூர் ஒன்றிய கிளை இரண்டாவது துவக்க ஆண்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கிறேன். மாநாடு விஷயமாக நான் உங்களிடம் பேசவில்லை, அதைத்தான் சொல்லுகிறேன். இன்று ஒவ்வொரு பகுதியிலும் நிர்வாகிகளை சந்திக்க வருகின்ற பொழுது எனக்கு கிடைத்த விடை ஒன்றுதான். நிறைய இருக்கு பிரச்சனை, அதையெல்லாம் தாங்கி கொண்டு தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவைக்கான செயல்பாடுகளில் நிர்வாகிகள் இருக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. ஆமாம், இப்போ முகநூல் பார்த்தோம்னாலும் சரி, வாட்ஸ்அப்னாலும் பார்த்தாலும் சரி, நாம் தான் நாட்டை ஆளுவோம் அப்படின்னு சொல்கிறவெல்லாம் ஒரு பேரை கூட தமிழில் எழுத தெரியல. அன்னைக்கு ஒரு பார்த்தேங்க, ஒரு பேரை, ஒரு பெரிய மாநில தலைவர், பெரிய பல்லாயிரக்கணக்கான கோடி சொத்து உள்ள ஒரு சங்க தலைவர் பேரையே நாட்டை ஆள போகிற சங்க நிர்வாகிகளுக்கு தெரியல. அவரும் ஒரு தமிழ்நாடு தலைவர், ஒரு பிரிவு, ஒரு பேரை எழுத தெரியல. நான் கூட ஆதங்கப்படுறது உண்டு. ஏன்னா எனக்கும் அந்த சில இந்த இல்லு இர்ரு சில இதில் எனக்கு அந்த தடுமாற்றம் வரும். அப்போ நமக்கே சரியா இல்லை. இது கூட நான் படித்தது பூரா தமிழ் தான். எனக்கு இப்போவும் தமிழை தவிர வேறு ஒன்றுமே தெரியாது. இங்கிலீஷ்லலாம் ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாது. இப்போ அந்த நவீன காலத்தில் ஏதாவது தெரிஞ்ச உடனே என் பேரன் பேத்திக்கு தான் சொல்லி தருவாங்க. அப்படி தான் இருக்கேன் நான். அப்போ நான் நினைக்கிறது உண்டு, என்னடா எவ்வளோ பதிவு போடுறோம், எவ்வளோ இது பண்ணுறோம், அதுக்கு ஒரு தனி அந்த நிர்வாகிகள் ஒரு பதில் போட மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஆதங்கம் எனக்கு இருக்கும். நம்ம போடுற பதிவுக்கு மாற்று முகாமிலிருந்து பதில் சொல்லும்போது நம்ம ஆட்கள் சரியாக பதில் போட மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஆதங்கம் எனக்கு இருக்கும். அது நேற்று தான் அதுக்கு விடை கிடைச்சிது.
நம்ம ஆட்கக்கிட்டே அது இருக்குது. சரியாக தமிழ் எனக்கு வராதுன்னாச்சு, தப்பு தப்பாக வரும், இல்லைன்னா தமிழ் இங்கிலீஷ் என்ன என்ன தங்கிலீஷா அதுதான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓப்பனாக சொல்கிறாங்க. அப்போ நான் அவங்களுக்கு சொல்கிறேன், குரல் பதிவு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ குரலில் பதில் சொல்லுங்கள், அதில் தப்பு புரிஞ்சுக்கிடுவோம். ஏன்னா என்ன வந்து இதுதானே இந்த தளங்கள் தானே நம்ம கருத்துக்களை பரிமாற்றம் மக்கள்கிட்ட கொண்டு செல்லும். ஆகவே குரல் பதிவு போடுறதுக்கு பழகிடுங்க, அதை செயல்படுத்துவோம். பிறகு நாம் என்ன ஒரு தப்பு செய்கிறோம் பார்த்துக்கிடுங்க. ஒவ்வொரு அமைப்பு நடத்துகிறவங்கனாலும் சரி, அரசியல் கட்சினாலும் சரி, சரியாக ஒரு தப்பு தவறாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலேருந்து நாம் நி நிவர்த்தி ஆகணும், தப்பை நிவர்த்தி பண்ணணும். கபடி விளையாட்டு விளையாட்டுன்னா உடல் பலத்தோடு போகணும். கிரிக்கெட் விளையாட்டுன்னா கையில் மட்டையோடு போகணும். ஹாக்கி விளையாட்டுன்னா அதுக்கு ஸ்டிக்கோடு போகணும். அப்படி ஒவ்வொரு விளையாட்டுக்கும் ஒரு தர்மம் இருக்குது, ஒரு நீதி இருக்குது, ஒரு இலக்கணம் இருக்குது, ஒரு முறைப்படுத்தி வச்சுருக்காங்க. அதைப்படி தான் அந்த விளையாட்டு நடக்கணும். கிரிக்கெட் வீரன் கபடி விளையாட ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டால் கபடி விளையாட்டுக்குரிய இலக்கணத்தோடு விளையாடணும். இல்லை நான் கிரிக்கெட் விளையாடும் போது பெரிய கம் மட்டையை வச்சுட்டு தான் விளையாடுவேன், கபடி விளையாட்டுலையும் அதே மாதிரி தான் மட்டையை வச்சுட்டு நின்று எதிரியை மட்டையால் முட்டை உடைச்சா அது ராங் விளையாட்டு, தப்பு விளையாட்டு. அது வந்து ஏ சமுதாயம் ஏற்றுக்கிடாது. அதே மாதிரி அரசியல் கட்சினா நான் இந்த கட்சியா, இந்த கட்சி கொள்கை, அவ்வளோதான். மத பிரச்சனை, மத மத இயக்கமாக நான் இந்த மதம், இதுதான். அடுத்தது போய் நோண்டக்கூடாது. உன் வேலையை நீ கரெக்டாக பார்க்கணும். கவர்ச்சியாக இருக்க, அது கவர்ச்சியாக இருக்க, அவன் அவன் ஏன் அப்படி பண்ணுறான், அவன் இப்படி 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 பண்ணுறான், இவனை மட்டம் தட்டணும் அப்படின்னா அந்த எதிரிகள் ஒன்று சேருவான். இப்போ ஒருத்தன் சுயம்புவா ஒருத்தன் வர்றான்னா அந்த நாட்டில் வேவு சிதம்பரனார் அனுபவிக்காத கொடுமையாக இப்போ ஒருத்தன் அனுபவிச்சிட போகிறான். நீதி நேர்மை சுதேசி இயக்கம் அப்படின்னு சொல்லி பட்ட கொடுமையை விடவா இன்னொருத்தன் அனுபவிச்சிட போகிறான். அந்த கொடுமைகள்லாம் நமக்கு இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், எவன் எதுக்கு எந்த களத்தில் எப்போ வரப்போகிறான். நம்ம கபடி களத்தில் இருக்கோம், கபடி விளையாட்டில் இருக்கோம், சுயம்புவாக இருக்கும், சுயமாக இருக்கும், சுதேசியாக இருக்கும். நம்ம எவன் ஹாக்கி விளையாட்டுக்காரன் வரானா நம்மளை நம்மகிட்ட மோதுறதுக்கு, இல்லை கிரிக்கெட் விளையாட்டுக்காரன் நம்மகிட்ட மோதுறதுக்கு வரானான்னே புரியல. திடீர் தாக்குதல் நடக்குது. அதை தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவைகள் கண்ணும் கருத்துமா இருங்க.
நம்ம உடல் பலத்தோடு நம்ம சுயம்புவாக நம்ம விளையாட்டை நம்ம கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அதை கவனமாக வச்சுக்கிடுங்க. அதே மாதிரி திருவண்ணாமலையில் நாற்பத்தி ரெண்டாவது வணிகர் தினமும் சுயம்பு மாநாடு தான், சுதேசி மாநாடு தான். நமக்கு எஜமா யாரும் கிடையாது, நம்ம தான். ஆமாம், நம்ம கருத்துக்களை இப்போ யார்கிட்ட சொல்லணுமோ அவங்கள கூப்பிடுறோம். வந்தால் ஓகே, வரலன்னா அந்த நம்ம கூட்டத்தை வச்சு அந்த குரலை ஒலிக்க செய்யணும். அதை ஒவ்வொரு நிர்வாகிகளும் கவனமாக வைங்க. சில மாவட்டங்களில் கருத்து வேறுபாடுகள் இருக்குது. மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் கருத்து வேறுபாடு இருக்குது. அதை சரி பண்ணுங்க. மாநில நிர்வாகிங்கிறத என்னுடைய பிரதிநிதி, தலைவருடைய பிரதிநிதி. அப்போ அந்த மாநில நிர்வாகி வந்து அந்த பொறுப்பை உணர்ந்து செய்யணும். களத்தில் போராடுறது மாவட்ட நிர்வாகிகள், மண்டல நிர்வாகிகள். அவர்களுக்கு துணை நிற்கிறது தான் மாநில நிர்வாகிகளை போடுறோம். மாநில நிர்வாகிகள் போய் அங்கே போய் அரசியல் செய்யக்கூடாது. அது நம்ம கரெக்டாக ப பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. தலைவருடைய பிரதிநிதி மாநில துணைத் தலைவர் போடுவோம், மாநில செயலாளர் போடுவோம், மாநில செயற்குழு போடுவோம். அவங்க போய் உதவி தான் செய்யணும். அதை கவனத்தில் கொண்டு சரி எல்லா இடத்துலையும் அதுதான் அதான் இயக்கம். தலைவருக்கு எல்லா இடத்துக்கும் வர முடியாதுன்னு ஒரு கௌரவமாக துணைத் தலைவர் போடுறோம், செயலாளர்கள் போடுறோம். அதை கவனத்தில் கொண்டு நாங்கள் செயல்படுங்க.